Uncle, uncle, how is my dress?
Beautiful. என்ன விசேஷம் இன்னைக்கு?
இன்னைக்கு ஹோட்டல் டி ஹெவன்ல ஒரு விஐபி மேரேஜ் ரிசப்ஷன். அதுக்காக தான் மேடம் போயிட்டு இருக்காங்க.
அது பெரிய ஹோட்டலாச்சே.
ஆ, அதுக்கு தான் இந்த காஸ்ட்லி ட்ரெஸ்.
அது ஒன்னே யார் இன்வைட் பண்ணது?
ஓ அங்கிள், நம்ம தான் இன்விடேஷனே இல்லாம பெரிய மனசோட ஆஜராயிடுவோமே. என்ன இன்வைட் பண்ணது எந்த விஐபியும் இல்ல, ஒரு விஐபியோட வைர நெக்லஸ்.
மரியா,
அங்கிள், மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஹேண்ட்பேக்கை தள்ளிக்கிட்டு வந்தேனே, அந்த ஹேண்ட்பேக் சொந்தக்காரி கழுத்துல ஒரு பியூட்டிஃபுல் டைமண்ட் நெக்லஸ். அது என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்தது. எப்படிடா அடிக்கிறதுன்னு ஒரே குழப்பம். அந்த ஹேண்ட்பேக்குள்ள ஒரு இன்விடேஷன், ஹோட்டல் டி ஹெவனுக்கு நெக்லஸ் வருதோ, நீ கட்டாயம் அங்க போகுதுன்னு சொல்லிச்சுக்கு. Wish me.
All the best.
Thank you
ஏய், ஓ ஹேண்ட் பேக் எங்க?
அங்கிள். திடீர்னு ஏதாவது செக்கிங் நடந்தா மாட்டிக்குவேன். See you with a necklace. Hello.
ம்,
Hi.
Hello.
வணக்கங்க.
வணக்கம்மா. வணக்கம்.
யாரம்மா அது? Home secretary.
அப்படியா?
வணக்கங்க.
உங்க பொண்ணா இது? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வச்சுக்கங்க. Excuse me. Hello. Glad to meet you.
Hello.
Hi. See you later. Baby. Baby, baby. எவ்வளவு நாளாச்சு பார்த்து பேபி.
யார் நீங்க?
ஆ, போடி. குவீன் மேரிஸ் காலேஜ்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படிக்கல?
நான் காலேஜ்லயே படிக்கலையே.
அது அது வந்து உன்ன மாதிரியே, I'm sorry, உங்கள மாதிரியே அப்படியே டிட்டோ ஒருத்தி என்னோட படிச்சா, அதான். சாரி.
பரவாயில்ல. யாரடி இது? எனக்கே தெரியல. ஐயோ, என் நெக்லஸ் திருடு போயிடுச்சே. திருடு போயிடுச்சா?
லுக்கியா, யாரும் இங்க இருந்து மூவ் பண்ண கூடாது. அப்படியே இருங்க.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. Be careful. எத்தனை நாளைக்கு தான் நீ என்னை ஏமாத்த முடியும்? என்னுடைய நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேற போகுது. கான்ஸ்டபிள், லேடி கான்ஸ்டபிள் விட்டு இந்த பொண்ணை செக் பண்ண சொல்லு. ம் ம்
ஒண்ணுமில்ல சார்.
ஆ வந்துட்டாங்க. நான் சப்ளைக்கு போறேன்.
ஏய், நீ போலீஸ் கிட்டே தப்பிக்கலாம், ஆனா எங்க கிட்ட தப்பிக்கவே முடியாது.
ஏற்கனவே ஒரு கண்ணுல கட்டு, மறந்துட்டியா?
ஏய், அவ்வளவு திமிரா உனக்கு? இன்னைக்கு உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
அச்சே, கையெடுட.
ஆ பார்த்தேன். என்ன உங்களுக்கு பொம்பளை கிட்ட தகராறு? அசிங்கமா இல்ல? கிராக்கி வந்திருக்கு, கவனி. ரொம்ப சூடா இருக்க, கொஞ்சம் தண்ணி குடி. அடிபட்டுருச்சா? சமயக்கட்டுல வேலை இருக்கு எனக்கு, நீ வா. என்ன வா, வெண்ண தின்னு. போகும்போது இதெல்லாம் சேர்த்து பில்ல கொடுத்துட்டு போ.
அபி, உடம்பு கொண்டு இல்லையே?
ஒண்ணும் இல்ல, சௌக்கியமா இருக்கேன். இந்த பயலுக்கு கொஞ்சம் கவனிச்சுங்க.
அவளை வறுக்கவா தாளிக்கவா?
உங்க இஷ்டம், ஜமாயிங்க.
அவிஷ்டோ, இதோ வந்துட்டேன்.
ஐயரே, இவனை கொஞ்சம் கவனிச்சுங்க.
ஆஃப்டர் ஆல் ஒரு பிட் பாக்கெட், அதுவும் ஒரு பொம்பளை, அவளை பிடிக்க முடியாதா?
சார், அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க சார். என் மனசு ரொம்ப வேதனைப்படுது. டெய்லி அவளை நான் மீட் பண்றேன். ஏன் எதிர்க்க அவ பிக் பாக்கெட் அடிக்கிறது இல்ல. நான் எப்படி அவளை அரெஸ்ட் பண்ண முடியும்? That is the main reason sir, that is the main reason.
ஓஹோ சார், நான் ஒரு பிட் பாக்கெட், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு உன் முன்னாடி வந்து நிப்பா இல்லையா? ஏயா நீங்க எல்லாம் எங்கேயா இருக்கீங்க?
உங்களோட டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறோம். நாங்க என்ன தனியா டிரான்ஸ்போர்ட்லயா இருக்கிறோம்?
Sir oval.
ஏயா காரனேஷன் தர்பார்ல ஐயா பேரை சொல்லி மிதமான சக்கரை போட்டு ஓவல் வாங்கி வாங்கினே, அதுதானே இது? கரெக்டா டியூட்டியை பண்ணு. ஓவலா முக்கியம் சார். ஓவல்.
ஹலோ, இங்க ஒரு பேரர் இருந்தாரே, இருக்காரா?
ஹலோ, பேரரா? பேரு?
பேரு தெரியாது.
எந்த ஊர்?
தெரியாது.
என்னம்மா பேரும் தெரியாம ஊரும் தெரியாம திருப்பதியில போய் மொட்டையை தேடுற மாதிரி இருக்கு. ஆமா, என்ன விஷயம்?
அது வந்து சார், அன்னைக்கு அந்த கலாட்டால லாஸ்ட் my handbag, அந்த பேரர் கூட இதே கலர் யூனிஃபார்ம் தான் போட்டிருந்தாரு.
ஓ, அந்த பேரரா? அவனைத்தான் நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். அவனால இந்த ஹோட்டலுக்கு ஆயிரம் ரூபாய் நஷ்டமாயிடுச்சு. அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாரு.
இன்ஸ்பெக்டர்,
நீங்களும் இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க.
nothing inside the bag. Thank you, bye. Police நேரம் கிட்ட நேரத்துல எல்லாம் நம்மளால இந்த ஆளுக்கு வேலை வேற போயிடுச்சே. எங்க போய் தொலைஞ்சானோ என்னவோ. பாவம், மூணு நாளா பட்னியா இருப்பானோ.
ம், மூளை இருக்கா?
என்னது மூளையா?
உனக்கு இல்லையா? ஃப்ரை ஃப்ரை இங்க சாப்பிடறதுக்கு.
பார்சலா? சாப்பிடுக்கா இன்னுமா?
ஓ, என்ன நீ பில்லு கொடுக்க போற? என்ன சும்மா கொடுக்குற மாதிரி கேக்குறியா? இப்ப கொண்டாயா போ.
சரி சரி.
ஏய், உன்னை எங்க எல்லாம் தேடுறது? மூணு நாளா பட்னியா இருப்பேன் நினைச்சா பெரிய ஹோட்டல்ல இருந்து வெளியே வரியா?
சும்மா வேலை கேட்டு போலான்னு வந்தேன், கொடுக்க மாட்டேன்ட்டான். சரி, சம்பளம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, சாப்பாடாவது போடியான்னு கேட்டேன்.
ஏய், பொய் சொல்லாத, பாக்கு போட்டிருக்கிய.
பாத்தியா, நான் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு பாக்கு போட்டிருக்கேன், நீ ஏன் நினைக்கிறல்ல? இந்த மாதிரி எல்லாருமே நினைக்கணுன்றதுக்காக தான் பாக்க. உனக்கு தெரியுமா, நான் பட்னியோட மூணு நாளா கேரிங்.
கேரிங்க, சரியான பைத்தியக்காரனா இருக்கிய.
ஏன் அப்படி சொல்ற?
இந்த வித்து சாப்பிட்டுருக்க வேண்டாம்.
அது எப்படி உன் பொருளை நான் விற்க முடியுமா? ஒரு நியாயம் வேணாம். இந்த
நான் தயா உன்னை சரியா புரிஞ்சுக்கல.
சரி, இப்ப புரிஞ்சுட்டா சார் தான் வரட்டுமா?
யோ வா சாப்பிடுறதுக்கு.
எங்க சாப்
மூணு நாளா பட்னியா இருக்கல்ல, வெக்கப்படாத, வா வா, கமான்.
ஆ இத வரேன்.